ராசாத்தி மேடம் அவங்கள அதாவது அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் பேசுறதுக்கு அழைக்கிறோம். வருக வருக என வரவேற்கிறோம்.
வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் தலைவர் ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூட்டிக்கொண்டு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Online astro Karur TV பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளாலும் நாமக்கல் மாவட்ட லக்ஷ்மி நரசிம்மர் நாமகிரி தாயார் ஆஞ்சநேயர் அருளாலும் அவர் பாதம் தொட்டு வணங்கி இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு கடன். ஒரு மனித வாழ்க்கையில் அனைவருக்கும் கடன் உண்டு. அதாவது கடன் இல்லாத மனிதர் யாரும் இல்லை இவ்வுலகில். ஏன் ஒரு மனிதன் எந்த கடனிற்காக ஆட்பட்டுள்ளார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பித்ரு கடனா, நீத்தார் கடனா, மாதுர் கடனா, அவர் எந்த கடனில் ஆட்பட்டுள்ளார், அல்லது நோய் கடனா, ரிண ஓம விமோச்சன சார பரமேஸ்வரரை நாம் தரிசனம் செய்யும் பொழுது பிறவி கடனை நாம் முடிக்கின்றோம். அதுபோல ஜாதகத்தில் லக்னத்திற்கு சிம்ம வீடாக ஐந்தாம் வீடு, ஐந்தாம் அதிபதி, ஐந்து குலம், தாந்தை வழி தாத்தா, இந்த இடங்களில் தீய கிரகங்கள் நின்றுவிட்டால் அவர்கள் ஜென்ம கடனாளி ஆகின்றார்கள். பித்ருதோஷம், பித்ருக்கடனிற்கு ஆட்படும் பொழுது அவர்கள் நோய்களிலிருந்து பல தாக்கங்களை கொடுக்கின்றன. காலபுருஷ தத்துவப்படி லக்னத்திற்கு ஆறாம் வீடு ருண ரோக சதுரஸ்தானம். புதன் பகவான் புத்தி, சந்திர பகவான் மனம். புத்தி நன்றாக இருந்தால் மட்டும்தான் சந்திரன் தெளிவாக செயல்பட முடியும். ஆகையால் புத்தியும் மனமும் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, எந்த சனி நடக்கும் காலகட்டங்களிலும் சிறப்பாக செயல்படாது. இவ்வுலகில் கடனில்லாத மனிதர் யாரும் இல்லை. ராவணன் நினைப்பது போல கடன்பட்ட நெஞ்சம் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற பழமொழிக்கேற்ப கடன் இல்லாதவர் எவரும் இல்லை. ஒரு மனித வாழ்க்கையில் கடன் இல்லை என்றால் நாம் நோய் நொடி இல்லாமல் நன்றாகவும் இருக்க வேண்டும். எதிரியின் தொல்லை இதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு சிறிய எளிய பரிகாரமாக நாமக்கல் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு உடனடி பலன் தரும். லக்ஷ்மி நரசிம்மரை செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 செவ்வாய் ஓரையிலும், மாலை 1 to 2, 8 to 9 இந்த ஓரையில் லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி மாலை, நாமகிரி தாயாருக்கு செந்தாமரை மலர், வெண்தாமரை மலர் வைத்து வழிபட, கல்கண்டு வைத்து தானம் பண்ண நாளை நமதே என்று நம்மளுடைய வாழ்க்கை வெற்றியாக அமையும். உடனடியாக கடன்கள் தீர வேண்டுமெனில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்வதும் மற்றும் சுவாதி நட்சத்திரம் வரும் நன்னாளில் கொடிமரத்தை 27 முறை சுற்றி வழிபாடு செய்வதும், வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கல்கண்டு தானம் செய்வதும் கடனிலிருந்து விடுபடுவார்கள். பித்ரு கடனிலிருந்து விடுபடுவதற்கு அவர்கள் தில தர்ப்பண ஹோமம் செய்ய வேண்டும். தில தர்ப்பண ஹோமம் ராமேஸ்வரத்தில் செய்வது சிறந்த பலனை தரும். மாதுர் தோஷம், மாதுர் கடனில் சிக்கியவர்கள், சந்திரன் கேது ராகு சந்திரன் சேர்க்கை இருப்பவர்களுக்கு மாதுர் கடன். இவர்கள் தாயை நமஸ்காரம் செய்ய வேண்டும். தாயின் காலை வெள்ளிக்கிழமை சுற்றி வந்து தாயை நமஸ்காரம் செய்தால் மாதுர் கடனிலிருந்து விடுபடுவார்கள். இவ்வாறு நாம் எந்த கடனில் அடிபட்டுள்ளோம் என்பதை கண்டுகொண்டு நமது ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை ஜாதக ரீதியாக தெரிந்து கொண்டு, எந்த சாரத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு நாம் அதற்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது எதிரியின் தொல்லை, நோயின் தொல்லை, கடனின் தொல்லையிலிருந்து விடுபடலாம். உக்கிர தெய்வங்களான லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும் என கூறிக்கொண்டு நேரம் காலம் கருதி எனக்கு வாய்ப்பளித்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம், வளர்க நாமக்கல் புகழ் ஆஞ்சநேயர் லக்ஷ்மி நரசிம்மரின் புகழ்.
லட்சுமி நரசிம்மரை பற்றி பவகரணத்தை இயக்கியிருக்காங்க. பவகரணத்தில் இருக்கிற நான் எனக்கு பொன்னாடை போத்துற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. மேடமுக்கு பொன்னாடை போத்துறதுக்கு நாமக்கலை சேர்ந்த சுரேஷ் சர்மா ஐயா அவங்க வரணும், வடிவேலு ஐயா வரணும், கேபி ஐயா வரணும், அவருடைய கணவரும் வரணும். வாங்க
ஐயா, வாழ்க்கையில கடன் தாங்க எல்லாத்துக்கும் இருக்குது. 13 கோடி மக்களும் கடன்ல இருக்காங்கங்கய்யா. நீ எவ்வளோ கோடீஸ்வரனா இருக்கட்டும், கடன் வாங்காம ஒரு காரியத்தை முடிக்க முடியாதுங்கய்யா. கடன் வாங்கி தான் திருமணம் செய்யணும், கடன் வாங்கி தான் வீடு கட்டணும். நிறைய கடன் வாங்கலாங்கய்யா. எவ்வளவு கடன் வாங்கினாலும் கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் வாங்கலாம். லட்சுமி நரசிம்மரை சொன்ன முறையில் வழிபாடு பண்ணுங்க. பெரும் பாக்கியத்தை நாளை என்ற சொல்லுக்கு இடமில்லை, இன்றே தருகிறார். இந்த கலிகாலத்தில் கல்கி பகவான் தான் 10 அவதாரங்கள் எடுத்தார். அதில் 10வது அவதாரமாக நம்ம பகவான் அவதரிச்சிருக்காரு. உடனடி பலன், அலங்கார பிரியர், உடனடி பலன், கைமேல் பலன் உண்டு. நாமக்கல் லட்சுமி நரசிம்மர்.
ஓகே,
வாழ்க ராஜாத்தி அக்காவினுடைய புகழ் ஓங்குக.